கோபிக்கு பதிலாக ஈஸ்வரி பாட்டி ஜெயிலுக்கு போயிருந்தால் ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. அன்பு உறவுகளே, இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ வாங்க பார்க்கலாம். நடந்த மொத்த பிரச்சனைக்கும் ஈஸ்வரி பாட்டி தாங்க முழுக்க முழுக்க காரணம். கட்டாயப்படுத்தி இனியாவை கல்யாணம் பண்ணி வச்சு இப்போ இனியாவோட வாழ்க்கையை மொத்தமாக கெடுத்துட்டாங்கன்னு சொல்லணும். இப்போ வரைக்குமே ஈஸ்வரி பாட்டி மேலே யாருமே கோவப்படலை, அதுதான் பயங்கர கடுப்பாகுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ தெரியாதனமாக இனியா வந்து நிதிஷை கீழே தள்ளிவிட்டு இப்போது நிதிஷ்மே போய் சேர்ந்துட்டாரு. நிதிஷ் மயக்கத்தில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இனியா நினச்சி அவரை எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க. ஆனால் அவர் கண் விழிக்கவே இல்லை. உடனே இனியா ரொம்பவே பயந்துடுறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலை. இங்கே பாக்கியாவுக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. நான் சுதாகர் ஃபேமிலி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பாக்கியா இருந்துக்கிட்டு அதான் ஆல்ரெடி நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம்ல, அப்பா தான் கொடுத்துருக்குறாருல இனியா, அப்புறம் எதுக்கு நீ ஸ்டேஷனுக்குலாம் போயிருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அம்மா நான் சொல்கிறத கேட்டு பேசு, நான் இன்னும் முழுசாக எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே இனியா வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி என்ன சுதாகர் இப்போ என்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வர சொன்னார். நானும் அவர் பேச்சை கேட்டு பழைய ஹோட்டலுக்கு போயிருந்தேன். அங்கே பார்த்தா நிதிஷ் இருந்தார், ரொம்பவே போதையில் இருந்தார். என்கிட்ட பிரச்சனை பண்ணார், என்னை தப்பு தப்பாக பேசினார். அங்கேருந்து நான் எப்படினாலும் தப்பிச்சு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கீழே தள்ளி விட்டுட்டேன். அதில் அவருக்கு அடிபட்டு அவர் வந்து அவ்வளோதான் செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இனியா கொஞ்சம் நல்லா பாரு, ஒருவேளை மயக்கத்தில் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் நல்லாவே செக் பண்ணி பார்த்துட்டேன், அவருக்கு வந்து உயிரே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி நீ ஒன்றும் பயப்படாத, தைரியமாக இரு, நான் உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து இனியா இருக்கிற இடத்துக்கு கிளம்பி போகிறாங்க. பாக்கியாவை பார்த்ததுமே இனியா கட்டி பிடிச்சி கதறி அழுகுறாங்க. நான் ஒன்றும் வேணும்னே பண்ணலாமா, நான் சும்மா லைட்டாக தான் கீழே தள்ளி விட்டேன், அதில் அவருக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. எனக்கு மட்டும் ஏம்மா இப்படி நடக்குது, கஷ்டத்து மேலே கஷ்டம், என்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் இப்போ பிரச்சனை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா நிதிஷை போயிட்டு செக் பண்ணுறாங்க. அவங்களுக்குமே நல்லாவே தெரியுது நிதிஷ்க்கு உயிரில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு பாக்கியாவுக்கும் இப்போ தெரியலை. ஏ இனியா இப்படி பண்ண, எதுக்காக இந்த இடத்துக்கு நீ வந்த, அந்த சுதாகர் பேச்சை கேட்டு நீங்கள் இங்கே வந்தது ரொம்பவே தப்பு, இந்த விஷயத்தில் நீ வந்து தலையிடாத, பொறுமையாக இரு, அவசரப்படாத அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை டைம் சொல்லியிருக்கிறேன். இப்போ பாரு, நீயே ஒரு முடிவெடுத்து இப்போது எங்கே வந்து நிற்கிற பாரு, ஆல்ரெடி வந்து பெரிய பிரச்சனை போயிட்டுருக்குது, இப்போது இது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து புலம்பி தள்ளுறாங்க. இல்லைம்மா அவர் உன்னோட 2 ரெஸ்டாரண்ட்டையும் நமக்கே தந்துறதா சொன்னார், அதனால தான் நான் இங்கே வந்து அவர் வர சொல்லவும் வந்தேன், மற்றபடி எதுவும் இல்லை, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் வேணும்னே இதெல்லாம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரொம்பவே கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. இனியாவை பாக்கியா சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. சரி இனியா, சரி நடந்தது நடந்துருச்சு, வா ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இனியா இருந்துக்கிட்டு இல்லை என்னால் வர முடியாது, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு எப்படிம்மா என்னால் வர முடியும். நான் வேணா போலீஸ் ஸ்டேஷன் ஸ்ட்ரைட்டாக போய்ட்டு உண்மையை சொல்லி நான் சரணடைஞ்சிடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு இனியாவை திட்டுறாங்க. இனியா, நீ என்ன லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்காத, ஃபஸ்ட்டு என் கூட வீட்டுக்கு கிளம்பி வா அப்படின்னு வந்து கூப்பிட்றாங்க. இனியா இருந்துக்கிட்டு இல்லை இல்லை, என்னால் வந்து நிம்மதியாக இருக்க முடியாது, இவ்வளோ பெரிய தப்பை செஞ்சுட்டு நான் வந்து சந்தோஷமாக என்னால் இருக்க முடியாது, எப்படினாலும் உண்மையை போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சிருவாங்களே, அதுக்கு நானே போயிட்டு உண்மையை சொல்லி சரணடைஞ்சிடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் இனியாவுக்கு சொல்லி புரிய வச்சு பாக்கியா இனியாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. இனியா வீட்டில் எல்லாருக்குமே விஷயம் தெரிய வந்து ரொம்பவே ஷாக்கில் இருக்கிறாங்க. இனியா ஒரு பக்கம் வந்து குற்ற உணர்ச்சியில் ரொம்பவே கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. இனியாவை எல்லாருமே வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. எழில் செழியன் எல்லாருமே. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு ஒரு பக்கம் தலையில் அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. முழுக்க முழுக்க பாட்டி தானே காரணம். இப்போ கூட பாட்டியை பலார்னு ஒரு அறை விட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் பாட்டியை வந்து எல்லாரும் ஆளாளுக்கு சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது, இனியா நல்லபடியாக இருப்பா அப்படி இப்படின்னு சொல்லி. நிதிஷ் டெத்தான இடத்துக்கு மீடியாக்காரங்க போலீஸ்காரங்க எல்லாருமே விஷயம் தெரிஞ்சு வந்துடுறாங்க. இது நியூஸ் சேனல்லாம் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் ரொம்பவே கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. என்னடா ஆச்சு நிதிஷ் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க அவங்கக்கிட்ட விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு யார் மேலேயாச்சும் சந்தேகம் இருக்குதா, இது வந்து யாரோ வந்து மர்டர் தான் பண்ணியிருக்கிறாங்க உங்கள் பையனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பயங்கர ஆக்டிங் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் காரணம் இனியா தான், அவளை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நாங்கள் பெரிய தப்பு பண்ணிட்டோம், அவளால் என் பையன் வந்து சந்தோஷத்தையே இழந்துட்டான், அந்த பொண்ணுக்கு வந்து வேற ஒரு பையன் கூட தொடர்பு இருக்குது, அதனால் வீட்டில் ஒரே பிரச்சனை, என் பையன் கூட எனி டைம் வந்து சண்டை போட்டே தான் இருப்பா, சந்தோஷமாகவே இருக்க மாட்டா, ரொம்பவே டார்ச்சர் பண்ணா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா மேலே மிகப்பெரிய பழியை தூக்கி போடுறாங்க. கண்டிப்பாக நீங்கள் அவங்கள அரெஸ்ட் பண்ணணும், இனியா தான் இந்த கொலையை பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சந்தேகப்படுறோம் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க வந்து பாடியை தூக்கிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் நியூஸ் மூலம் விஷயம் தெரிஞ்சு இங்கே பாக்கியோட மொத்த குடும்பமும் பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. இனியா இருந்துக்கிட்டு இன்னும் நம்ம வந்து லேட் பண்ண வேணாம், நானே போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே கோபி இருந்துக்கிட்டு இனியா உன் கூட நாங்கள் இருக்கிறோம் சரியா, இந்த பிரச்சனையை வந்து நீ மறந்துடு, நீ தான் இந்த கொலையை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து உன் மைண்டில் இருந்து எரேஸ் பண்ணிடு சரியா, நீ ஃபஸ்ட்டு பாக்கியா நீ இனியாவை வந்து பிள்ளைங்களெல்லாம் எங்கேயாச்சும் அழைச்சிட்டு போயிரு, நான் பார்த்துக்கிறேன், இந்த பிரச்சனை முடியவும் நீ இங்கே கூட்டிகிட்டு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவசர அவசரமாக இனியாவை வந்து அழைச்சிட்டு போகிறாங்க பாக்கியா எல்லாருமே. இங்கே பாட்டியும் கோபியும் மட்டும்தான் வீட்டில் இருக்கிறாங்க. போலீஸ்காரங்க இனியாவை தேடி வீட்டுக்கு வராங்க. பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்பவே பதறாங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு எதுக்காக நீங்கள் இனியா தேடி வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உங்கள் பொண்ணு தான் இந்த கொலையை செஞ்சுருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, அவங்க நிதிஷ் ஃபேமிலியை வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து ஆல்ரெடி டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறோம், அந்த குடும்பத்துக்கும் எங்களுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, இந்த கொலைக்கும் என் பொண்ணுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க, என் பொண்ணு ரொம்பவே அப்செட்டில் இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
உடனே உங்கள் பொண்ணை வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணணும், விசாரிக்கணும், அப்போ தான் வந்து உண்மை என்னன்னு சொல்லிட்டு தெரிய வரும். உங்கள் பொண்ணை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எங்கள் பொண்ணு எங்கே இருக்கான்னு எங்களால் சொல்ல முடியாது, அவளை நிம்மதியாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி இருந்துக்கிட்டு பேசவும் இங்கே போலீஸ்காரங்க இருந்துக்கிட்டு அப்போது உங்கள் பொண்ணு வர வரைக்கும் நீங்கள் வாங்க, நீங்கள் ஜெயிலுக்குள்ளே இருங்க, உங்கள் பொண்ணு வந்தால் தான் உங்களை வெளியே விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபியை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டி இருந்துக்கிட்டு கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. எவ்வளவோ தடுத்து பார்க்குறாங்க, ஒன்றுமே பண்ண முடியலை. இங்கே போலீஸ்காரங்க வந்து அரெஸ்ட் பண்ணி கோபியை பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெளுத்து வாங்குறாங்க. உன் பொண்ணை எங்கே ஒளிச்சு வச்சிருக்கிறீங்க, சொல்ல போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், இந்த கொலைக்கு என் பொண்ணுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, தேவையில்லாமல் நீங்கள் இந்த விஷயத்தில் என் பொண்ணை வந்து நீங்கள் இது பண்ணாதீங்க, நான் தான் இந்த கொலையை செஞ்சேன், நான் தான் அவனை கீழே தள்ளிவிட்டேன், அவன் என் பொண்ணை அந்தளவுக்கு டார்ச்சர் பண்ணான், பொய் சொல்லி என் பொண்ணை கல்யாணம் பண்ணி என் பொண்ணு வாழ்க்கையவே கெடுத்துட்டான், அதனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் மேலே மொத்த பழியுமே தூக்கி கோபி இருந்துக்கிட்டு போட்டுறாரு. போலீஸ்காரங்களுமே வந்து இவரே உண்மையை ஒத்துக்கிட்டாரு, நம்மளுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உறுதி பண்ணிடுறாங்க, இவர் தான் இந்த கொலையை பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நியூஸ் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே கோபி தான் இந்த கொலையை பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்லாம் வருது. இதை பார்த்த இனியா பாக்கியா ரொம்ப ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. இனியாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பாவமா அப்பா, எனக்காக எதுக்கு அவர் வந்து கஷ்டப்படணும், அவர் மொத்த பழியையும் அவர் மேலே தூக்கி போட்டுட்டாரே, அவர் பாவம் இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு, கண்டிப்பாக ஜெயிலில் அப்பாவை அடிப்பாங்கம்மா, நான் உடனே போயிட்டு உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டு முடிவெடுக்கிறாங்க. ஆனால் பாக்கியா, இனியா நீ எங்கேயும் போவேணா, நீ இங்கேயே இரு சரியா, நாங்கள் எப்போ உன்னை வீட்டுக்கு வர சொல்கிறோமோ அப்போ தான் நீ வா, நான் வந்து எப்படினாலும் அப்பாவை வெளியே கொண்டு வர ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு இனியாவை ஒரு இடத்துல சேஃபாக இருக்க வச்சுட்டு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே சுதாகர் சந்திரிகாவை காட்டுறாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நிதிஷ் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டாங்க. இனி வந்து அந்த பாக்கியா குடும்பமும் ஒன்றுமே பண்ண முடியாது, ஏன்னா அவங்க மேலே தானே அந்த பழியை தூக்கி போட்டிருக்கிறோம், அவங்க வந்து வசமாக மாட்டிக்கிட்டாங்க, இதுக்கப்புறம் நம்ம விஷயத்தில் அவங்க தலையிடவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. உண்மையாவேங்க இப்படி ஒரு ஐடியாவை நான் எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம வந்து ஜெயிலுக்குள்ளே தான் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன், ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன். ஆனால் ரொம்பவே சூப்பரான ஒரு ஐடியா பண்ணீங்க பாருங்கள், உண்மையாகவே நீங்கள் வந்து கிரிமினல் மைண்டு தான் உங்கள் மைண்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சந்திரிகா சுதாகரை வந்து புகழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் என்ன சும்மா நினச்சியா, இதுக்காக நான் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறேன், நிதிஷை மாதிரி ஒருத்தனை நான் ரெடி பண்ணி, அது மட்டும் இல்லாமல் இதுக்காக நம்ம என்னெல்லாம் ஐடியா பண்ணோம், அவ்வளோ செலவாயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. எப்படியோங்க பணம் கூட போனால் போகட்டும், எப்படியோ நம்ம இந்த விஷயத்துலேருந்து தப்பிச்சிட்டோமே, அந்த பாக்கியாவோட மொத்த குடும்பமும் இதுக்கப்புறம் என்ன அவ்வளோதான், சந்தோஷத்தை இழந்து நிம்மதியே இல்லாமல் இருப்பாங்க. இதெல்லாம் வேணும் தான் நம்மக்கிட்ட அவங்க மோதினதுக்கு. இப்போ நிதிஷ் வந்து ஃபாரினில் நல்லா தானே இருக்கிறான், அவன் அங்கேயே இருக்கட்டும், இப்போதைக்கு அவன் இந்த பக்கமே வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் எல்லா ஏற்பாடுமே செஞ்சாச்சு, அவன் இப்போதைக்கு இந்த பக்கமே வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாக்கியா வந்து ஸ்டேஷனுக்கு போயிட்டு இங்கே கோபி எப்படினாலும் வெளியெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் உண்மையை வந்து கோபி ஒத்துக்கிட்டனால ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இங்கே பாக்கியா கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்கள் என்னதான் பண்ணாலும் அவர் பண்ண இதுக்கு வந்து அவர் கண்டிப்பாக தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். ஏன்னா அவரே வந்து கொலையை வந்து பண்ணதாக சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் என்னதான் பண்ணாலும் அவரை வெளியே கொண்டு வர்றது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து சொல்லிடுறாங்க. இதனால் பாக்கியா என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பதறிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே பாக்கியா தவிச்சு போயிருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து சுதாகரோட ஃபோன் கால் வருது. சுதாகர் வந்து ரொம்பவே நார்மலாக ஒரு மாதிரி பேசுகிறாரு. என்ன என்கிட்ட மோதுனா உங்களுக்கு இந்த கதி தான் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே சொன்னேல, ஒழுங்காக எங்கள் மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கியிருந்தா இப்போ உங்களுக்கு இந்த நிலமையே வந்திருக்காது. உங்கள் மொத்த குடும்பமும் இப்போ எப்படிப்பட்ட நிலமையில இருக்கிறீங்க பாருங்கள். இது எல்லாம் யாருனால? உங்களால் தான், உங்கள் பொண்ணுனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் வந்து பேசுகிறாங்க. தன் பையனை இழந்திருக்கிறாரு, ஆனால் இப்போ கூட இவர் இப்படியெல்லாம் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவுக்கு ரொம்பவே சந்தேகம் வருது. நீங்கள் பண்ண தப்புக்கெல்லாம் நீங்கள் தப்பிச்சிடலாம் மட்டும் நினைக்காதீங்க, கண்டிப்பாக நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா பேசிட்டு காலை கட் பண்ணுறாங்க. இங்கே பாக்கியா வந்து யோசிக்கிறாங்க, தன்னோட பையனை இழந்திருக்கிறாரு, ஆனாலும் இப்போ கூட இப்படிலாம் வந்து பேசுகிறாரு, உண்மையாகவே நிதிஷ் வந்து இறந்துட்டானா, இல்லை இது எதனாலும் செட்டப்பா, இப்படி உலகத்தை வந்து ஏமாற்றிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம உண்மையை வந்து கண்டுபிடிக்கணும், இதில் ஏதோ ஒரு மர்மமான விஷயம் மறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவுக்கு நல்லாவே வந்து தெரிய வருது. இங்கே ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு நம்ம எழில் செழியன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. இல்லைடா எழில் இது நிதிஷ் வந்து சாகலை, தன் பிள்ளை வந்து இறந்துட்டானா இந்த மாதிரி டைமில் ரொம்பவே உடஞ்சி போயிருப்பாங்க. அந்த சுதாகர் இப்போ கூட நார்மலாக நம்மளை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே இதாக பேசிகிட்டு இருக்கிறாரு. அவ்வளோ ஒரு சந்தோஷம் அவருக்கு. இப்போ நம்ம இவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டினது, தன்னோட பையன் இறந்துட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இப்படிலாம் அவங்க பேச மாட்டாங்க, இதில் ஏதோ ஒன்று மறைஞ்சிருக்குது, நம்ம சீக்கிரமே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படுறாங்க. இனி வரப்போகிற எபிசோடில் நிதிஷ் வந்து சாகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியை அதிரடியாக வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். Tata, bye.